துலாம் ராசிக்காரர்களுக்கான Guru Peyarchi Palangal. வெற்றியை எட்டும் வரை துவளாத மனதோடு துடிப்போடு செயலாற்றும் துலாம் ராசி நண்பர்களே, பழக்கத்திற்கு இனியவராய், அடுத்தவரை வசீகரிப்பவராய், மனதில் இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ளாதவராய் திகழ்பவர் நீங்கள்தான். குடும்பத்திலும் தொழில் புரியும் இடத்திலும் தனக்கென்று ஒரு கௌரவம் வேண்டும் என்று நினைப்பீர்கள். நன்றி மறக்காத நீங்கள் ஒரு முறை ஒருவர் செய்த உதவியை எத்தனை ஆண்டுகளானாலும் மறக்க மாட்டீர்கள். எல்லோரையும் எளிதில் கவரும் ஆற்றல் உங்களுக்கு இயல்பிலேயே உண்டு. உங்கள் அணுகுமுறை மற்றவர்களின் மனதை புண்படுத்தாத விதத்தில் அமையும். நீதி நேர்மைக்கென்று நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பதால் உங்களுக்கென்று ஒரு தனி கூட்டம் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கும். பஞ்சாயத்துகளில் உங்கள் பேச்சை கேட்டு நடக்க பலரும் காத்திருப்பார்கள். பார்ப்பதற்கு பசு போன்று நீங்கள் காணப்பட்டாலும் உங்களுக்குள் நீங்கள் ஆவேசக்காரர், அவசரக்காரர், நிதானிக்காமல் பல காரியங்களில் ஈடுபடக்கூடியவர். ஒரு கட்டத்திற்கு பின் நீங்களே யோசிக்கவும் ஆரம்பிப்பீர்கள். முன்கோபமே உங்கள் முதல் எதிரி. அதனை உணர்ந்த பிறகு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தெளிவீர்கள். வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழத் தொடங்குவீர்கள். உங்கள் ராசிநாதன் கலத்திரக்காரகன் என்பதால் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் நோக்கம் அறிந்து அவர்கள் செயல்பட மாட்டார்கள். அள்ளி கொடுப்பவரான சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் என்பதால் நீங்கள் அதிர்ஷ்டக்காரராகவே இருப்பீர்கள். நீங்கள் செல்வ செழிப்புள்ளவராக மாற வேண்டும் என்றால் சுக்கிரனுக்குரிய நட்சத்திரத்தில் அவருக்குரிய ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். அல்சர், ஒவ்வாமை, வயிற்று உபாதை, சிறுநீரக கோளாறு, தலைவலி, தோல் சார்ந்த நோய்கள் என்று ஒரு சிலரை இந்த நோய்கள் வாட்டும். நோய் வரும்போதே அதற்குரிய சிகிச்சையை மேற்கொள்வதுடன் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேஷ ராசியினர் மூலம் உலக விவரங்களையும் வித்தைகளையும் கற்று தேர்ச்சி பெறும் உங்களுக்கு கும்ப ராசியினர் நல்லுதவி புரிபவர்களாக இருப்பார்கள். மகர ராசியினரிடம் எப்பொழுதும் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நிலை உண்டாகும். உங்களுக்கு வேலைவாய்ப்பு சார்ந்த உதவிக்கு கடக ராசியினர் ஒத்துழைப்பு நற்பலனை தரும். மேஷ ராசியினர் உங்களுக்கு உதவுகிறவர்களாகவே இருப்பதுடன் அவர்கள் மூலமாக உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அரசியல் சிறப்பாக இருக்கும். அதேபோல் அரசு தொடர்புடைய தொழிலில் ஈடுபடுவீர்கள். காவல், இராணுவம், பதிப்பு தொழில், பத்திரிகை துறை, ஓட்டல் போன்ற தொழில்களில் நீங்கள் முத்திரை பதிப்பீர்கள். துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலோருக்கு புத்திர பாக்கியம் மிகவும் தாமதமென்றே ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வாக்கு சாதுரியமும் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றும் ஆற்றலும் பெற்ற உங்களுக்கு 40 வயது வரை வாழ்க்கை மிகவும் போராட்டமாகத்தான் இருக்கும். கடன் வாங்குதல், அதற்கு வட்டி கட்டுதல் என்று உங்கள் வருமானம் சிதறிப்போகும். கூட்டு வியாபாரத்தின் போது கூட்டாளிகளிடம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
இவையெல்லாம் துலாம் ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான வாழ்க்கை நிலை, அதிர்ஷ்ட துரதிர்ஷ்ட நிலைகளாகும். ஆனாலும் எந்த ராசியில் பிறந்தவராக இருந்தாலும் ஒரு ராசியில் பிறந்த ஒருவருக்கு அமையும் வாழ்க்கை, அதிர்ஷ்டம், செல்வாக்கு அதே ராசியில் பிறந்த மற்றவருக்கு அமைவதில்லை. காரணம், ஒவ்வொருவரின் ஜனன ஜாதகத்திலும் கிரகங்கள் ஒரே மாதிரியாக அமைவதில்லை என்பதும் தசா புத்தி ஒன்றாக நடப்பதில்லை என்பதும் தான். தசா புத்திக்கேற்ப, கிரகங்களின் அமைப்பிற்கு ஏற்ப, பூர்வ புண்ணியத்திற்கு ஏற்ப பலன்கள் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். துலாம் ராசியில் பிறந்த ஒருவருக்கு ராஜகிரகமான சூரியன் நட்பாகவோ உச்சமாகவோ ஆட்சியாகவோ அமைந்திருக்கும் போது அவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அதே துலாம் ராசியில் பிறந்த ஒருவருக்கு சூரியன் பகையாகி இருந்தால் அரசு வேலையை பற்றி அவரால் நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த உண்மையை புரிந்து கொண்டால் ஒவ்வொருவரும் அவர்களுக்கேற்ற நிலையை உணர்ந்து கொண்டு வாழ முடியும். உறவினர்களிடம் எப்பொழுதும் நீங்கள் பற்றுடையவர்களாக இருப்பீர்கள். யார் எந்த சிறு உதவியை செய்தாலும் அவர்கள் செய்த உதவியை எப்பொழுதும் மறக்க மாட்டீர்கள். சரியான நேரத்தில் நீங்கள் நம்பியவர்கள் உங்களை கைவிட்டாலும் அதற்காக அவர்களை சமயம் பார்த்து பழி தீர்த்து கொள்ள மாட்டீர்கள். வாழ்க்கைக்கு தேவையான பொருள்கள், வசதிகள் அனைத்தையும் சேகரித்துக் கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். நயமாக பேசுவதில் சாமர்த்தியசாலியான உங்களின் பேச்சில் எதிர்ப்பாலினர் உங்களிடம் பேசி பழகவும் உங்கள் அன்பை பெறவும் முயற்சிப்பார்கள். உங்களுடைய சிறந்த குணாதிசயங்கள், வாக்கு வன்மை, வசீகரம் போன்றவற்றால் மற்றவர்களை எளிதில் உங்கள் வசமாக்கிக் கொள்வீர்கள். நிதானமாக செயல்படும் நீங்கள் அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்க மாட்டீர்கள். உங்களை உதாசீனம் செய்வோர் பற்றி எப்பொழுதும் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். உங்களுடைய கருத்தை எந்த இடத்திலும் எதிர்ப்புகளுக்கு அஞ்சாமல் மனம் துணிந்து எடுத்து சொல்வீர்கள். நீதி, நியாயம், நேர்மை இவற்றிலிருந்து துளி அளவும் தவறக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர் நீங்கள். உழைப்பால் வருகின்ற ஊதியத்தையே நீங்கள் உயர்ந்த வருவாயாக கருதுவீர்கள். பொது நலத்தில் சிறிதும் சுயநலமற்று உழைக்கும் உங்களை ஊரே போற்றும். கல்வியில் மிகப்பெரிய இலக்கை எட்ட முடியாமல் போனாலும் இயற்கையில் அறிவு திறமை மிக்கவர்களாக இருப்பீர்கள். அனுபவத்தால் எதையும் கற்றுக்கொள்வீர்கள். எந்த பொறுப்பு வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயங்க மாட்டீர்கள். ஏற்ற பொறுப்பினை உங்கள் திறமையால் சரியாக நடத்தி காட்டுவீர்கள். நீங்கள் சிறு வயதில் சிரமப்பட்டாலும் நடு வயதில் வறுமை நீங்கியவராகவும் வாழ்வின் இறுதி கட்டத்தில் எல்லாம் பெற்ற திருப்தியுடையவராகவும் இருப்பீர்கள். இயற்கையில் ஆன்ம வலிமை குறைந்தவரான நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வலிய சென்று தலையிட்டு கொள்ள மாட்டீர்கள். உங்களில் பலருக்கு முன்னோர்கள் தேடி வைத்த சொத்துக்களை அடையவும் முடியாது. தந்தையின் ஆதரவும் இருக்காது. பெரும் தன்மையும் மன்னிக்கும் இயல்பும் உங்களிடத்தில் இயற்கையாகவே அமைந்திருக்கும். உங்களுக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் அதை கண்டுபிடித்து அவர்களிடமே அது பற்றி கேட்டுவிடுவீர்கள். மற்றவர்களுக்கு புலனாகாத அற்புத விஷயங்களும் கண்ணிற்கும் கருத்திற்கும் எட்டாத நுண்ணிய விஷயங்களை உங்களுக்கு எளிதில் தெளிவாகும். உங்களுக்கு தெய்வ பக்தியாலேயே யாவும் கிடைக்கிறது. பக்தியில் உள்ள பரவசத்தாலும் உண்மை பக்தியாலும் அருங்கலைகள் அனைத்தும் உங்களுக்கு வரப்பெறுவதுடன் பிறரை பயப்படுத்தும் சக்தியையும் நீங்கள் அடைகிறீர்கள்.
தொழில் துறையில் கூட அதிக லாபம் இல்லாவிட்டாலும் வம்பு வழக்கில்லாத தொழில்களையே நீங்கள் செய்ய விரும்புவீர்கள். நஷ்டம் வரும் என்று தெரியும் தொழிலிலோ அதிக லாபம் கிடைக்கும் என்று தோராயமாக தெரியும் தொழிலிலோ தலையிட்டு கொண்டு தவிக்க மாட்டீர்கள். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி குறை குற்றம் பேசுபவர்களும் உங்களை நேரில் கண்டால் பயந்து பணிந்து மரியாதை செலுத்துவார்கள். தராசு உங்கள் ஸ்தானம் என்பதால் குணப்பண்பும் அறிவு நுட்பமும் அதிகம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். ஒழுக்கமான வாழ்வும் சட்டத்திற்கு உட்பட்டு வாழ்வதுமே உங்கள் குணமாக இருக்கும். சமநீதி, சம தர்மம், பொது நியாயம், பாராபட்சமற்ற தீர்ப்பளிப்பதையே நீங்கள் விரும்புவீர்கள். ஒரு வருடமாக 12ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் நிறைய விரயத்தையே ஏற்படுத்தி வந்தார். ஒரு சிலர் மட்டும் அதை சுப விரயமாக மாற்றிக்கொண்டனர். செய்யும் தொழிலில் திருப்தி இல்லாத நிலையும் வருமானம் இல்லாமல் போனதுடன் செலவும் அதிகரித்ததால் இருந்ததை விற்றும் அடகு வைத்தும் கடன் வாங்கியும் சிரமத்துடன் வாழ்க்கை நடத்தி வந்தீர்கள். எல்லா விதத்திலும் நிம்மதி இல்லாத நிலையே நிலவியது. இது பற்றி ஒரு பழம்பாடலில் வன்மையுற்றிட ராவணன் முடி 12 நீர் வீழ்ந்ததும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது 12இல் குரு நிற்கும் காலம் கெண்ட தோஷம் ஏற்படும் என்கின்றனர் முன்னோர்கள். போனது சரி, ஜென்மத்தில் பிரவேசிக்க இருக்கும் குரு பகவான் என்ன செய்வார்? இக்காலமாகிலும் எங்களுக்கு நன்மையாக இருக்குமா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. உங்கள் கேள்விக்கு அதே பாடலில் பதிலும் இருக்கிறது. ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ஜென்ம ராசியில் குரு சஞ்சரித்த போதுதான் சீதையை கவர்ந்து சென்று ராவணன் சிறை வைத்திருந்தானாம். அதனால் ராமன் ஓரிடம் சீதை வேறிடம் என்று இருக்க வேண்டிய நிலை உண்டானது. ஜென்மத்தில் குரு பகவான் அமரும் நிலை குறித்து பொதுவான பலன் இது. குருவை பொறுத்தவரை 12ஆம் இடமும் ஜென்மமும் சரியில்லாத இடங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி என்றால் இந்த வருடமும் சோதனை காலம்தானா, நன்மைகள் நடக்க இடமே இல்லையா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. இந்த நேரத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்திருந்தால், தசாபுக்தி பலன்களும் நன்றாக இருந்தால் இந்த பலனில் நிச்சயம் மாறுதல் இருக்கும். சரி, ஜென்மத்திற்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார்? ஜென்மத்திற்கு வரும் குரு பகவான் வாழ்க்கை நிலையை தடுமாற செய்வார், சிந்தனையை மழுங்கடிப்பார், தொழிலில் மந்த நிலையை உண்டாக்குவார், வருமானம் குறையும், பொருள் பல வழிகளிலும் போய்விடும், விரோதிகளின் தொல்லை மிகும். குரு பகவான் அவர் பார்க்கும் இடங்களை மேன்மையடைய வைப்பார். ஜென்மத்தில் அமர்ந்து அங்கிருந்து 5, 7, 9ஆம் வீடுகளை பார்வையிட இருக்கிறார். இதனால் அந்த இடமெல்லாம் சிறப்படைய போகிறது. பொதுவாக குருவின் பார்வைக்குத்தான் பலன். அவர் பார்க்கும் இடங்களெல்லாம் செழிப்படையும். அங்கே பகை பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் அவை பலம் இழந்து போய்விடும். முதலில் தனது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார் என்பதால் முதலில் உங்கள் மனநிலையும் உடல்நிலையும் முன்னேற்றமடையும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்கள் அகன்று சுமூகமான நிலை உருவாவதுடன் சிலருக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உண்டாகும். மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும்.
சுய தொழில் புரிவோர் தொழிலில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் காண்பார்கள். இதுநாள் வரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் மனக்கவலையுடன் வாழ்ந்து வந்தவர்களின் கவலை தீரும். பிள்ளைகளால் நன்மை உண்டாகும். அவர்களின் எதிர்காலத்திற்கு வேண்டியவற்றை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். ஒரு சிலருக்கு இடம் வாங்கும் யோகமும் புது வீடு வாங்கும் யோகமும் கூட உண்டாகும். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாகிய கலஸ்திரஸ்தானத்தை பார்க்கிறார் என்பதால் திருமண வயது வந்தும் மன வாழ்க்கை அமையவில்லையே என்ற மனம் வருந்தி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஆண்டில் அதற்குரிய யோகம் உண்டாகப் போகிறது. ஒரு சிலருக்கு காதலித்தவரே துணையாகலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பாலினரால் அதிக உதவி உண்டாகும் காலமாக இருக்கும். தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு அதற்கான உதவியும் ஆதரவும் இருக்கும். சிறிய முயற்சியும் பெரிய அளவில் ஆதாயம் தரக்கூடியதாக அமையும். வழக்குகள் சாதகமாகும். பிரயாணம் லாபத்தை உண்டாக்கும். அடுத்து தனது ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய பிதூர் பாக்கிய தர்மஸ்தானத்தை பார்க்கிறார் என்பதால் தேக நலனில் இருந்த பாதிப்புகள் அகலும். மனதில் தெம்பும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். தந்தையால் பெருத்த லாபம் உண்டாகும். பழைய பிரச்சனைகள் தீரும். வழக்குகளில் வெற்றி உண்டாகும். திருமணம் தடைப்பட்டு வந்தவர்களுக்கு தடைகள் அகலும். வாழ்க்கை துணையால் அந்தஸ்து உயரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நண்பர்களும் உறவினர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். வாகன வசதி உண்டாகும். கல்வி கற்போருக்கு சிறப்பு உண்டாகும். கடல் கடந்து பயணம் செல்ல நினைத்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பொதுவில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்றே சொல்ல வேண்டும். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் பொது பலன்கள் என்றாலும் முயற்சி இல்லாமல் எதையும் நீங்கள் அடைந்து விட முடியாது. சொந்தம் சுகம் என்று ஒரே இடத்தில் அடைந்து கிடக்காமல் எங்கே போக வேண்டும், யாரை சந்தித்தால் வெற்றி உண்டாகும் என்பதையெல்லாம் யோசித்து திட்டமிட்டு சுறுசுறுப்புடன் செயல்பட்டால் வெற்றி உண்டாகும். இவற்றிற்கும் மேலாக ஜென்மத்திற்கு வரும் குரு பகவான் ஆண்டு முழுக்க ஒரே நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கப் போவதில்லை. அங்கிருந்தபடியே வெவ்வேறு நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதுடன் அஸ்தமனம், உதயம், வக்ரகதி, அதிசாரம் என்று அவருடைய சஞ்சார நிலை அமையும். அதற்கேற்ற பலன்களும் மாறுபடும். ஆக இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான போக்கையே கொண்டு வந்தாலும் மிகப்பெரிய வெற்றியில் கொண்டு முடித்துவிடும்.